ராசி பூராட நட்சத்திரம். இது சுக்கிரனுடைய நட்சத்திரம். தசாப்தி காலங்கள் 20 வருடம். பொதுவாகவே உன்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 14 வருடங்களை எடுத்துக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இந்த முழு பதிவை பாருங்கள். சூரிய திசை ஒரு 6 வருஷம், 14 + 6 ஒரு 20 வயசுக்குள்ளே தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு படிப்பில் நல்ல நிலைமையை கொண்டு வருவீங்க. மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை குவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் 20 வருஷத்துக்குள்ளே நடக்கும். நிறைய படித்து முன்னேறக்கூடிய படிப்புகளை படிப்பீங்க. சில பேருக்கு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும், புது முயற்சியில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஆனாலும் தொடர்ந்து உங்களுடைய கல்வி விஷயத்தில் நீங்கள் மறுக்காமல் தொடர்ந்து உழைப்புக்கேற்ற பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சூரியனுடைய ஆதிக்கம்னு 9க்குடையவர் அப்படிங்கிறத தாய் தந்தையை பிரியக்கூடிய நிலையும் வரும். சில பேருக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சில மனசுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இருந்தாலும் தொடர்ந்து உங்கள் உழைப்பை மிகப்பெரிய அளவில் கொடுக்கும்போது மிகப்பெரிய வெற்றிகளையும் இது கொடுப்பார். சந்திர திசை அப்படிங்கிறது 8க்கு கூடிய திசை, 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே. இந்த சந்திர திசையில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் தொழில் ஸ்தாபனம் எடுக்கக்கூடிய, தொழிலை இயக்கக்கூடிய விஷயங்கள் சந்திர திசையில் அமையும். இந்த சந்திர திசை உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு சில சிரமங்களை கொடுத்து பிறகு தொழிலை மாற்றக்கூடிய விஷயங்களும் அமையும். ஒரு சில பேர்த்துக்கு இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிரமத்தின் பேரில் நீங்கள் சில முயற்சிகளை எடுப்பீங்க. அப்படிங்கும்போது கொஞ்சம் மாற்றங்களே பெருச அளவில் பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு ஆரம்ப விதையாக இந்த கண்டிப்பாக இந்த சந்திர திசை அமையும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், தொழிலை மாற்றக்கூடிய நிலை வரும். தொழிலை வந்து உத்தியோகத்துலேருந்து தொழிலை மாற்றக்கூடிய ஓனர்ஷிப் ஆகக்கூடிய காலகட்டமும் இதுதான். உங்கள் முயற்சிகள் எல்லாம் ஒரு சில தங்கு தடைகளுக்கு பிறகு நிறைவேறும் இந்த சனி வக்ர காலங்களில். சில பேர் இந்த பண விஷயத்தில் ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறதோ இல்லை அவங்கள போட்டேங்க எனக்கு மாதம் மாதம் வந்துட்டு இருந்ததுங்க இப்போ வரலைங்கன்ற ஏமாறக்கூடிய நிலைமையும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வயசு காலங்களில் ஈஸியாக ஏமாற்றக்கூடிய காலகட்டம் இந்த சந்திர திசையில் அமையும். சந்திர திசையில் நீங்கள் பொதுவாகவே திருமணம் போன்ற வைபவங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள் எல்லாமே உங்களுக்கு மிக அளவில் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் திசை. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 5க்கும் 12க்கும் உடையவர். அப்படிங்கும்போது இந்த செவ்வாயானவர் மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை கொடுப்பார், பரிசுகளை கொடுப்பார், வெகுமதிகளை கொடுப்பார். ஆனால் அதே சமயத்தில் அறுவை சிகிச்சை போன்ற விஷயங்களும் நடக்கும். இந்த செவ்வாய் திசை காலங்களில் நீங்கள் உங்கள் இளைய சகோதரர் வழியில் ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படும்.
சில பேர் சகோதர வழியில் ஒரு சில பிரச்சனைகள் பிணக்குகள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். செவ்வாய் திசையில் ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதெல்லாம் இப்போ மாறக்கூடிய சனி வக்ரமாக கண்டிப்பாக உருவாகும். சனி வக்ர காலங்களில் செவ்வாய் திசைக்கு ரொம்ப நல்லது. சூரிய சந்திர செவ்வாய் திசையில் ரொம்ப நன்மையான காலகட்டம்னு சொல்லலாம். அந்த செவ்வாய் திசையும் உங்களுக்கு முருகன் வழிபாடு பண்ண பண்ண மிகப்பெரிய வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி கண்டிப்பாக உருவாகும். அடுத்தது ராகு திசை 37 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும். இந்த ராகு திசை உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அடாவடித்தனத்தையும் அசிங்கத்தையும் அவமானத்தையும் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விஷயங்களுக்கு. ஆனால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய முயற்சிகள் எடுப்பீங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பெரிய தொழில் அப்படிங்கிறதுக்கெலாம் முயற்சி செய்வீங்க. மிகப்பெரிய அளவில் பேங்க் லோன் டிரான்சாக்ஷன் ஆகும். மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் அடையக்கூடிய, வெற்றி பெறக்கூடியதாக இந்த ராகு திசை உங்களுக்கு ஒரு பிரம்மாண்ட யோசனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். மிகப்பெரிய உயர்வுகளை நீங்கள் தாண்டி வருவீர்கள். பெரிய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். அறிவு சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கும். அதிக அளவு வருமானத்தை ஈட்டக்கூடியதாகவும் இந்த ராகு திசை இருந்தாலும் கவனமும் எச்சரிக்கையும். இல்லீகல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களை தூண்டுவாங்க, ஆசையை தூண்டி ஏமாற்ற பார்ப்பார்கள். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாற்று பாலினத்தினர் கொஞ்சம் கவனமாகவே இருப்பது ரொம்ப நல்லது. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நேரத்தில் ஆண் மூலியமாக பெண்ணுக்கோ பெண்ணாக இருந்தால் ஆணுக்கோ கண்டிப்பாக பிரச்சனை வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. டிஸ்டர்பன்ஸை நிறையா கொடுப்பாங்க, பிரச்சனைகளை அதிகமாக பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இதை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நன்மை. ராகு திசை சுக்கிர புத்தி வந்துச்சுன்னா தயவுசெய்து அந்த சைடு போகாதீங்க, பிரச்சனைகளை அதிகமாக்கி விட்ருவாங்க. கணவன் மனைவி கூட பிரிவுகளை வக்கீல் நோட்டீஸ், வக்கீல் கோர்ட் அப்படிங்கிற வம்பு சண்டைக்கே போய் இழுத்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல விஷயம் அப்படின்னு நடக்கும் அப்படின்னா ராகு திசையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏதாவது ஒரு வழியில் நல்ல வழியில் வந்தால் மட்டுமே அதை ஏற்றுக்கொள்ள மனம் நிலையை நீங்கள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரு திசை 55 வயசுலேருந்து 71 வயசு வரைக்கும் இந்த குரு திசை மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் உங்கள் ராசியாதிபதி, அதுவும் இல்லாமல் உங்கள் நாலு கூடையவர் அவர் தான். அப்படிங்கும்போது மிகப்பெரிய அளவில் குரு திசை உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். நல்ல குடும்பம், சந்தோஷம், மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி. அதே மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள், குரு வந்து உங்களுடைய பிள்ளைகள் வழியில் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது தான் குரு திசையில் கொடுத்துரும். குரு திசை எனக்கு ஒன்றும் கொடுக்கலைங்களே அப்படின்னா அந்த சனி வக்ர காலங்களில் குரு திசை நல்ல பலன்களே கொடுப்பார். குரு வந்து வக்ரம் அடைஞ்சாலோ குரு நீசம் அடைஞ்சாலோ தான் ஒரு சில பிரச்சனைகள், அஸ்தங்கம் அடைஞ்சாலும் பிரச்சனை. அப்படிங்கும்போது குரு வேலை செய்யாமல் இருக்கிறது தான் ப்ராப்ளம். இந்த கிரகங்களோட அசுப கிரகங்களோட சேருவதும் ஒரு சில டிஸ்டர்பன்ஸை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த குரு அந்த ஜனன கால ஜாதகத்தை பொறுத்தே பலன்கள் மாறுபடும். தொழில் நிறுவனத்தை நடத்துகிறவங்க முன்னேற்ற நிலைமை போலும் கை மேலே பலன் கண்டிப்பாக உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக உண்டாகும். நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் குடும்ப அமைப்பில் நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டாகும்.
ஒரு நல்ல குடும்பம் அப்படிங்கிற பேரை குரு திசையில் வாங்குவீங்க. அதே மாதிரி குரு திசையில் நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். 71 வயசுக்குள்ளே சனி திசை 71 வயசுலேருந்து 90 வயசு வரும். 2க்கும் 3க்கும் உடைய திசையினால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இப்போ வருமானத்துக்கு வந்து உங்கள் நட்பு ரீதியாகவும் பழக்க வழக்கங்களால ஒரு சில ஏமாற்றங்களை அடையக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப முன் யோசனையோட உங்கள் சனி திசையை, இந்த சனி திசையை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற திசை, 3க்கான மறைவு திசையும் கூட. ஜெயிக்கிறதெல்லாம் அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், தடுமாற்றங்கள் இருக்கும், உடல்நிலையில் பாதிப்பு இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள், கழுத்து பகுதியில் ஒரு சில தொந்தரவுகளை கொடுக்கும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். இந்த மாதிரி சனியானவர் அந்த திசையில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துருவார். தைராய்டு போன்ற ப்ராப்ளங்கள், ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது, ஒரு சில தொற்று வியாதிகள் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொடுப்பார். சனி திசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையுமே. ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படுவது சனி திசையில் நல்லது. சனி திசையில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். சனி திசையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் இந்த தனுசு ராசிக்காரங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனி ஹோரையில் பண்ணுறது இன்னும் உசித்தமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கொடுத்துரும். அடுத்தது தனுசு ராசிக்கு புதன் திசை அப்படிங்கிறது தனுசு லக்னமாக இருந்தால் 7க்கும் 10க்கும் உடைய மாரகாதிபதி, பாதகாதிபதி, கேந்திராதிபதி என்ற நிலை பெறுகிறார். இந்த லக்னத்துக்கு புதன் ஆட்சியோ உச்சம் பெறாமல் இருக்கிறது நல்லது. 3, 6, 11 இடங்களுக்கு சுபராக வலுப்பெற்றிருக்கும் நிலையில் தன்னுடைய தசையில் யோக அமைப்புகளை செய்வார். ஆனால் மற்ற இடங்களை மிகப்பெரிய அளவில் யோகங்களை செய்ய மாட்டார். அதற்கு மாறாக கண்டங்களும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகளை 90 வயசுக்கு மேலே கண்டிப்பாக கொடுப்பார். அப்படிங்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கடந்து போகக்கூடிய புதன் திசை. இந்த விதிவிலக்குகள் இருக்கிற பட்சத்தில் தான் தசை நல்லாயிருக்கும். புதன் திசை கடைசி காலத்தில் இருக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய பிரச்சனை அல்ல என்றது சொல்லி இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்காரன் தன்னோட வாழ்வியலில் ஒரு சில விஷயங்களை வழிபாடுகளாக மெடிடேஷன் பண்ணுறது, அது பிறகு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான குலதெய்வ வழிபாடு அது கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய மேன்மையும் சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் உங்களுக்கு கண்டிப்பாக வழங்கியே தீரும் அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசி பூராட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.